அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் தொடர்ச்சியாக போர் நிறுத்த மீறலை இஸ்ரேல் செய்து வரும் சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய அளவிலான போர் நிறுத்த மீறல்கள் பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை இன்றைய நாளில் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து உலகளவில் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் நியூயார்க் நகர மேயர் சொஹ்ரான் மம்தானிக்கும் இடையிலான சந்திப்பு முடிவடைந்திருக்கின்றது. அதில் என்ன விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன? சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய அனைத்து நிபந்தனைகளையும் ஈரான் மீண்டும் மறுதளித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய படைகள் போர் நிறுத்த மீறலை செய்து வரும் சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய அளவில் ஒரு கொடூரமான தாக்குதலை காசா மக்கள் மீது நடத்தியிருப்பதாகவும், குறிப்பாக மஞ்சள் கோடு என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்த மண்டலத்திற்கு அப்பால் 300 மீட்டர் எவ்விதமான முன்னறிவிப்புகளும் இன்றி இஸ்ரேலிய இராணுவம் முன்னேறி இருப்பதால் அங்கிருந்த மக்கள் வெளியே செல்ல முடியாமலும் அவசரமாக தப்பிக்க முடியாமலும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் நுழைந்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் குற்றம் சாட்டியிருக்கின்றது. போர் நிறுத்த மண்டலம் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மஞ்சள் கோடுகள் நிறுவப்பட்ட பகுதிகளை கடந்து 300 மீட்டர் முன்னேறி ஆஷாப் அன் நஷா மற்றும் பாக்தாத் தெருவுக்குள் நுழைந்ததாக கூறப்படும் நிலையில் காசா முழுவதும் மிகப்பெரிய பதற்றங்கள் வெடித்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, கடந்த 4 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசா மக்கள் மீது வான்வழி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதல் என பலவிதமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தி வருவதால் அங்கு உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. கடந்த 24 மணி நேரத்திலும் காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்திய தாக்குதலில் 8 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கான்யூனிஸில் 3 பேரும், வடக்கு காசாவில் 2 பேரும், ராஃபா பகுதியில் 3 பேருமாக 8 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அக்டோபர் மாதத்தில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவரை குறிப்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு 400க்கு மேற்பட்ட போர் நிறுத்த மீறல்களை செய்திருப்பதாகவும் அதில் குறிப்பாக 300க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு தீரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல கடந்த 4 நாட்களில் மட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்திய கொடூர தாக்குதல்களில் ஏறக்குறைய 70க்கு மேற்பட்ட பலஸ்தீன் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
காசாவில் நிலைமை இவ்வாறு இருந்தால் மேற்கு கரையிலும் மிக கொடூரமான முறையில் தங்களுடைய இன அழிப்பையும் இனப்படுகொலையையும் இஸ்ரேல் நடத்தி வரும் சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் 2 இளைஞர்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களினால் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாத நிலையில் விசாரணைக்கென அழைத்துச் செல்லப்பட்டு அவர்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு தீவிரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேற்கு கரையில் மீண்டும் குடியேற்றவாசிகளுடைய தாக்குதல்கள் ஆலிவ் விவசாய தோட்டங்களில் பாலஸ்தீன விவசாயிகள் மீது நடைபெற்றிருக்கின்றது. பல இடங்களில் விவசாயிகளுடைய விளைநிலங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் இன்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி வருகின்றார்கள். பாலஸ்தீன மக்களுடைய இரத்தம் தொடர்ச்சியாக சிந்தப்பட்டு வருகின்றது. ஆனால் இதில் மத்தியஸ்தர்களான கத்தாரோ எகிப்தோ துருக்கியோ எந்த விதமான ஒரு அழுத்தங்களையும் கொடுக்காமல் அமைதி காப்பது வேதனையான விடயமாக இருக்கின்றது. இனிவரும் நாட்களிலும் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்களை நடத்துமாக இருந்தால், தொடர்ச்சியாக மக்கள் மீது படுகொலைகளை நிகழ்த்துமாக இருந்தால், நாங்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை என்று ஹமாஸ் இயக்கம் உறுதியாக தெரிவித்துள்ளார்கள். மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த மீறல்கள் குறித்து நாங்கள் மத்தியஸ்தர்களுக்கு முறையிட்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் தரப்பில் இஸ்ரேலுக்கான அழுத்தம் போதுமானதாக தெரியவில்லை. எனவே நாங்கள் இந்த தாக்குதல்களுக்கும் பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகளுக்கும் மீண்டும் ஒரு பதில் தாக்குதலை கொடுப்பதை தவிர வேறு வழிகள் கிடையாது என்பதை தற்போது ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை அந்த பிராந்தியம் முழுவதும் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதல்களும் படுகொலைகளும் இன்றைய தினமும் இன்று மாலையும் காசாவில் நடைபெற்றிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கவலை தரும் விடயமாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச அணுசக்தி முகமை நேற்று ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஈரானின் அணு சக்தி நிலையங்களை சென்று பார்வையிடுவதற்கும், குறிப்பாக ஈரான் 12 நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேல் அமெரிக்காவினால் தாக்கப்பட்ட ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களின் தற்போதைய நிலை குறித்து தங்களுக்கு ஒரு விவரம் கொடுக்க வேண்டும் என்று 12 நாள் யுத்தத்தின் போது தாக்குதல் நடத்தப்பட்ட ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் தொடர்பில் தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து ஒரு அறிவிப்பை தங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த பகுதிகளில் IAEA சென்று ஆய்வு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற பல்வேறுபட்ட கோரிக்கைகள் IAEAனாலும் மேற்குலக நாடுகளினாலும் வைக்கப்பட்டன. அதை தற்போது முற்றாக ஈரான் மறுத்திருக்கின்றார்கள். IAEA அமைப்பு, சர்வதேச அணுசக்தி முகமை, எங்கள் முதுகில் குத்திய ஒரு காட்டி கொடுக்கும் அமைப்பு. இவர்கள் இஸ்ரேல் இராணுவத்திடம் காட்டி கொடுத்த காரணத்தினால்தான் பல ஈரான் விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் IAEAயின் உடைய முகவர்கள் உள்ளே வருவதற்கு அனுமதிக்கப் போவதில்லை, ஐஏவுடன் எந்த விதமான ஒரு தொடர்புகளையும் இனி வைத்துக் கொள்ளப் போவதில்லை என ஈரான் தெரிவித்திருப்பதுடன் தங்களுடைய அணுசக்தி செறிவூட்டலை பூஜ்ஜியமாக மாற்றுவதில் எந்த ஒரு உடன்பாடும் இல்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு சில மணி நேரங்களில் இன்று மேற்கத்திய நாடுகள் பிரான்ஸ், ஜெர்மன் இணைந்திருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்யா ஈரானின் அணுசக்தி பணிகளுக்கு மிகப்பெரிய அளவில் தற்போது உதவி செய்து வருவதாக தங்களுடைய உளவு பிரிவினர் கண்டறிந்திருக்கின்றார்கள். ரஷ்யா வழங்கும் நுட்பமான ஆலோசனைகள், உபகரணங்கள் மற்றும் அறிவியல் ஆலோசனைகள் ஈரானின் அணுக்களங்கள் வேகமாக மேம்படுத்தப்படுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிப்பதாகவும் இதனால் ஒரு புதிய அச்சம் மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய கார்கோ விமானங்கள் தொடர்ச்சியாக அணுசக்தி சாதனங்கள், அணுசக்தி தொழில்நுட்பத்தை கொடுக்கக்கூடிய பல்வேறுபட்ட பொருட்களை ஈரானுக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதையும் இவர்கள் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கின்றார்கள். இவர்களுடைய குற்றச்சாட்டுக்கள் இவ்வாறு ஒருபுறம் இருக்க, மறுபுறத்திலே ஈரான் தன்னுடைய அணு உலைகளை மிக வேகமாக கட்டி வருவதனால் மீண்டும் ஒரு தாக்குதலை எமது அமெரிக்க கூட்டாளிகளுடன் இணைந்து ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்தப் போகின்றோம் என்ற ஒரு விடயத்தை இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நேற்று தெரிவித்திருந்தார். அதற்கு ஈரானினுடைய இராணுவ தளபதி தற்போது பதிலடி கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக ஈரான் எந்த ஒரு போரையும் ஆரம்பிப்பதில்லை, ஆனால் ஒரு போர் ஆரம்பிக்கப்பட்டால் அதனை முடித்து வைப்பவர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் போரை தடுப்பதற்கு நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் தற்போது ஒரு போர் தவிர்க்க முடியாத ஒரு போராக மாறி வருகின்றது. இந்த நிலையில் ஈரான் இராணுவம் அனைத்து வகைகளிலும் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் தயாராகி வருகின்றார்கள் என்பதை மீண்டும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். அது இம்முறை முன்பு நடந்த தாக்குதலைப் போல பல மடங்கு வலிமையான ஒரு தாக்குதலை ஈரான் இம்முறை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தும் என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்து நியூயார்க்கினுடைய மேயர் சஹ்ரான் மம்தானி ட்ரம்ப் சந்திப்பு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருந்தது. ஏனெனில் ட்ரம்ப் மம்தானிக்கு எதிராக இவர் ஒரு கம்யூனிஸ்ட், இவர் ஒரு ஜிகாதி வேட்பாளர், இவர் ஒரு முட்டாள் என்று பல விடயங்களை பேசியிருந்தார். அதே போல சஹ்ரான் மம்தானியும் ட்ரம்புக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் ஒரு இனவாதி, யூதர்களின் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அளவில் உதவி புரிகின்றார் என்றெல்லாம் பல விடயங்களை பேசியிருந்தார். இந்நிலையில்தான் நியூயார்க் நகர மேயர் மம்தானிக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் ஒரு சந்திப்பு வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற போது யாரும் எதிர்பாராத விதத்தில் அந்த சந்திப்பு சுமூகமான முறையில் முடிவடைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் நியூயோர்க்கை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர முயலும் ஒரு விவேகமான நபரை நான் சந்தித்திருக்கின்றேன் என்று கூறியிருப்பதும் இங்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வியப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சொஹ்ரான் மம்தானி தன்னுடைய கருத்திலிருந்து பின்வாங்காதவராக குறிப்பாக வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் அருகாமையில் நிற்கின்றார். பலர் கேள்வி எழுப்புகின்றார்கள், நீங்கள் இந்த இனப்படுகொலையில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து மிகப்பெரிய அளவில் காட்டமான கருத்துக்களை முன்வைத்தீர்கள், ட்ரம்பினுடைய நிர்வாகம் இனப்படுகொலைக்கு உதவுவதாக குறிப்பிட்டீர்கள், தற்போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று ஒரு கேள்வி எழுப்புகின்றார்கள். அதற்கு அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை தான், அங்கு கொல்லப்படுபவர்கள் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படுவது முற்று முழுதான இனப்படுகொலை, இதற்கு எமது அமெரிக்க நிர்வாகம் நிதி அளித்து வருகின்றது. அது மட்டுமல்ல, நியூயோர்க்கில் நான் சந்தித்த பல ட்ரம்புக்கு ஆதரவான குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளர்கள் கூட என்னிடம் தெரிவித்தார்கள், எமது வரிப்பணம் நாங்கள் செலுத்தும் வரி முடிவற்ற போர்களுக்காக பயன்படுத்தப்படுவது எமக்கு வருத்தம் அளிக்கின்றது என அங்கிருக்கும் மக்களே, நியூயோர்க் நகர மக்களே குறிப்பிடுகின்றார்கள் என ட்ரம்புக்கு அருகாமையில் நின்று குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், இதற்கு எங்களுடைய பணமும் பயன்படுத்தப்படுகின்றது என்று கூறும்போது ட்ரம்ப் எதுவும் சொல்ல முடியாமல் அவருடைய கருத்துக்களை மறுதளிக்காமல் அமைதியாக அமர்ந்திருந்தார் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. மம்தானிக்கு செல்ல வேண்டிய நிதியை நிறுத்தி விடுவேன், நியூயோர்க்குக்கான பிரதான அரசினுடைய மத்திய அரசின் நிதி செல்லாது, அவர் வந்தால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்று மிகப்பெரிய அளவில் மிரட்டிய ட்ரம்ப் தற்போது மம்தானியை புகழ்ந்து பேசுகின்றார். நியூயோர்க்கு மாநகராட்சிக்கான நிதியை நிறுத்தும் எந்த திட்டமும் இல்லை என்று கூறுகின்றார். ஆனால் சஹ்ரான் மம்தானி தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இஸ்ரேலின் இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும், அமெரிக்க உதவிகள் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடாது என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களின் பின் சந்துரு. வணக்கம்.